அனைவருக்கும் வணக்கம். வெயிலின் தாக்கத்தால் நம்ம எல்லாருமே நிறைய பாத்திரங்களில் தண்ணியை பிடிச்சி வச்சு வாசல், மொட்டை மாடி எல்லா இடத்துலையும் தண்ணியை ஊற்றி ஊற்றி குளிர்விக்கிறோம். சில நேரங்களில் நாமளே நம்மை நாமே ஊற்றி கூட குளிர்விச்சுக்கிறோம். அதுக்காக நாங்கள் வாசலில் பெயிண்ட் டப்பாவெலாம் கூட, பெயிண்ட் பக்கெட்லாம் கூட தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஒரு வாரமாகவே தொடர்ச்சியாக வந்து தேனீக்கள் தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு. எப்படின்னா, அந்த மூடி போடுற வாய்க்கால் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து குடிச்சிக்கிட்டு இருக்கு. நான் இல்லாத நேரங்களில் குழந்தைங்களும் என் மனைவியும் பயந்துக்கிட்டு அதை துரத்தி துரத்தி தொடப்பத்தால் எடுத்து விரட்டியிருக்காங்க போட்டிருக்கு. இன்றைக்கி நான் இருக்கும்போதும் விரட்டினாங்க. ஏன் விரட்டுறீங்க, பாவம் அது தண்ணி குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தேனீக்கள் இல்லைன்னா மொத்த உயிரினமும் அழிஞ்சிடும். பூக்களில் மகரந்த சேர்க்கையை உருவாக்கி அதன் மூலமாக தான் எல்லாமே காய்க்குது. காய்ப்பதின் மூலமாகத்தான் விதை கிடைக்குது. விதையின் மூலமாகத்தான் மரங்கள், காடுகள், காட்டின் மூலமாகத்தான் மழை. தேனீக்கள் இல்லை என்றால் மழையும் இல்லை, நீரும் இல்லை, நீரின்றி உலகும் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வச்சேன்.